பிரபல தொலைக்காட்சியில் ரொம்ப ட்ரெண்டிங்காக போயிட்டு இருக்கிற நிகழ்ச்சி தான் சூப்பர் சிங்கர். இந்த சூப்பர் சிங்கர் நிகழ்ச்சியில் மனசை கவர்ந்த ஜோடி தான் செந்தில் கணேஷ் ராஜலட்சுமி. போன வாரம் நடந்த இந்த நிகழ்ச்சியில் ராஜலட்சுமி டேஞ்சர் ஜோனுக்கு வந்தாங்க. கூடவே அபர்ணாவும் டேஞ்சர் ஜோனுக்கு வந்தாங்க. இவங்க ரெண்டு பேருமே சேம் பாயிண்ட்ஸ் எடுத்ததுனால இவங்களை காப்பாற்றுற பொறுப்பை ஜட்ஜஸ் மக்கள் கிட்ட கொடுத்தாங்க. ரெண்டு பேர்ல உங்களுக்கு யார் பாடின பாட்டு பிடிச்சிருக்கோ அவங்களுக்கு ஓட் பண்ணுங்கன்னு சொன்னாங்க. இந்த சம்பவம் நடந்து நாலு நாள் ஆகுது. இப்படி இருக்கும்போது அபர்ணாவை விட ராஜலட்சுமி பல மடங்கு ஓட்டு அதிகமாக வாங்கியிருக்காங்களாம். இதை பார்த்த விஜய் டிவி நாலு நாள்ல ராஜலட்சுமிக்கு இவ்வளோ ஓட்டான்னு ஆச்சரியமாயிட்டாங்களாம். இந்த செய்தி இப்போ இணையதளத்துல வைரலா பரவிட்டு வருது. இது வரைக்கும் சூப்பர் சிங்கர்ல இல்லாத அளவுக்கு ஓட்டு விழுந்திருக்கு. இவங்க ரெண்டு பேருமே எவ்வளோ ஓட்டு வாங்கியிருக்காங்கன்னு பொறுத்து இருந்து தான் பார்க்கணும். எப்படியோ நம்ம எல்லாருக்கும் பிடிச்ச ராஜலட்சுமி டேஞ்சர் ஜோன்ல இருந்து தப்பிச்சிட்டாங்க. இது அவங்களோட ரசிகர்கள் ஃபேஸ்புக் மற்றும் இன்ஸ்டாகிராம் பக்கத்துல ஷேர் பண்ணிட்டு வராங்க. ராஜலட்சுமி எவ்வளோ ஓட்டு வாங்கியிருப்பாங்கன்னு நீங்க நினைக்கிறீங்கன்னு உங்க கருத்தை என் கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க. மேலும் இது போன்ற வீடியோக்களுக்கு எங்க சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.